தீபாவளி பரிசு காத்திருக்கிறது என்று பிரதமர் சொன்னது இதைதானா? புதிய GST முறையில் என்னென்ன மாற்றங்கள் வரப்போகிறது என்று பார்ப்போம். பிரதமர் மோடி தன்னுடைய சுதந்திர தின உரையில் இந்த தீபாவளியில் மக்களுக்கு மிகப்பெரிய பரிசு காத்திருக்கிறது. GST வரி விதிப்பில் அடுத்த கட்ட மாற்றங்களை இந்த தீபாவளிக்கு கொண்டு வர உள்ளோம் என்று தெரிவித்திருந்தார். அக்டோபர் 20ஆம் தேதி தீபாவளி பண்டிகை கொண்டாடப்படுது. அதற்கு முன்னாடி செப்டம்பர் மாதத்துல GST council கூட்டம் நடைபெற இருக்கு. இந்த கூட்டத்துல பல மாற்றங்கள் குறித்து முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட இருக்கிறதாகவும், இந்த மாற்றங்கள் நிகழ்ந்தா சுமார் ரூபாய் 50,000 கோடி வருவாய் இழப்பை ஈடு செய்யும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அந்த வகையில பிரதமர் மோடி தெரிவித்த வரிகளோட எண்ணிக்கையானது பகுத்தாய்ந்து அது குறையும் என்று எதிர்பார்க்கப்படுது. சரக்கு மற்றும் சேவை வரி அல்லது GST கட்டமைப்பு மாற்றியமைப்பது, பல்வேறு பொருட்களுக்கு வரி விதிக்கப்படும் பிரிவுகளின் எண்ணிக்கையை பகுத்தறிவுபடுத்தி குறைப்பதன் மூலமா அன்றாட பயன்பாட்டு பொருட்களோட விலைகளை குறைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இப்படி திருத்தம் செய்யப்படுற வரியானது பயணிகளோட வாகனங்கள் மற்றும் இருசக்கர வாகனங்கள் மீதான வரிகளை குறைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இதன் மூலமா வரி விகிதத்துல 5% மற்றும் 18% வரிகள் முன்மொழியப்பட்டுள்ளதாகவும், ஏற்கனவே 12லிருந்து 28% வரிகள் விதிக்கப்பட்ட பொருட்கள் இப்போது இவற்றில் ஒன்றிற்கு மாறப்படும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. குறிப்பா இப்போ 28% GST வரி விதிக்கப்படுற எல்லா பொருட்களுமே 90% வரியை குறைச்சு அவற்றை 18% வரிக்குள்ள குறைக்க அரசாங்கம் திட்டமிட்டு இருக்கிறதா தெரிவிச்சிருக்காங்க. அதே போல 12% வரி விதிக்கப்படுற பொருட்கள்ல 5% மட்டுமே குறையும். ஆனா இந்த 5% வரியில தினசரி பயன்பாட்டு பொருட்களும் அடங்கும்னு அரசாங்கம் தெரிவிச்சிருக்கு. கூடுதலா புகையிலை பொருட்கள் உள்பட சில பொருட்களுக்கு மட்டும் 40% சிறப்பு சின்டாக்ஸ் இருக்கும். இந்த பட்டியல்ல 5 முதல் 7 பொருட்கள் மட்டுமே இருக்கும். ஏற்கனவே புகையிலைக்கு அதிக வரிகள் தான் விதிக்கப்படுது. இதுல மெல்லும் புகையிலைக்கு 160% செஸ் வரி விதிக்கப்படுது. மேலும் சிகரெட்டுகளுக்கு GST, chess மற்றும் தேசிய பேரிடர் தற்செயல் வரி ஆகியவற்றின் கலவையின் மூலமா வரி விதிக்கப்படுது. இது மட்டும் இல்லாம வைரங்கள் மற்றும் விலை உயர்ந்த கற்கள் போன்ற உழைப்பு மிகுந்த மற்றும் ஏற்றுமதி சார்ந்த தொழில்களால உற்பத்தி செய்யப்படுற சில பிற பொருட்களுக்கு ஏற்கனவே எந்த விகிதத்துல வரி இருக்கோ அதே வரி தான் விதிக்கப்படும்னு தெரிவிச்சிருக்காங்க. இறுதியா பெட்ரோலிய பொருட்கள் GST கட்டமைப்பிற்கு வெளியே தொடரும்னு தெரிவிச்சிருந்தாங்க. சரி, என்னென்ன பொருட்களோட விலை குறையும் அப்படின்னு பார்த்தோம்னா, அன்றாட பயன்பாட்டு பொருட்கள் மலிவாக மாறும். ஆனா அது என்னென்ன அப்படின்றது இப்போ தெளிவா சொல்லல. ஜூலை மாதத்துல பற்பசை முதல் குடைகள் வரையிலான பொருட்கள் மற்றும் தையல் இயந்திரங்கள், பிரஷர் குக்கர்கள் மற்றும் சிறிய சலவை இயந்திரங்கள் இது போன்ற சிறிய வீட்டு உபயோக பொருட்களும் இதுல அடங்கும்னு தெரிவிச்சிருக்காங்க. மேலும் மிதிவண்டிகள், ரூபாய் 1000த்திற்கு மேல விலையுள்ள ரெடிமேட் ஆடைகள் மற்றும் 500ல இருந்து 1000 வரை உள்ள காலணிகள் இது எல்லாமே கூட அடங்குமா. தடுப்பூசிகள், செராமிக் டைல்ஸ் மற்றும் விவசாய கருவிகள் கூட இதுல அடங்கும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இருக்கிற டிஜிட்டல் உலகத்திற்கு ரொம்பவே தேவையான பொருட்கள் என்னன்னு பார்த்தோம்னா, அது மொபைல் போன்கள் மற்றும் கணினி தான். இது கூடவே ஏர் ஆயில், பதப்படுத்தப்பட்ட உணவுகள், பள்ளி குழந்தைகளுக்கான ஜியோமெட்ரி பெட்டிகள் மற்றும் குறிப்பேடுகள் இது போன்ற எழுதுபொருள் பொருட்களுக்கும் வரி குறையும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இருப்பினும் இந்தியாவில பல அடுக்கு கட்டமைப்புல பழங்கள் மற்றும் காய்கறிகள், சில வகையான தானியங்கள், சில பால் பொருட்கள் மற்றும் கல்வி இது போன்ற அத்தியாவசிய பொருட்கள் மற்றும் சேவைகள் GST இல்லாம தான் வசூலிக்கப்படுது. சரி, 18% அடுக்குக்குள்ள என்னென்ன வரும் அப்படின்னு பார்த்தோம்னா, தொலைக்காட்சி பெட்டிகள், ஏர் கண்டிஷனர்கள், குளிர்சாதன பெட்டிகள், சலவை இயந்திரங்கள், கட்டுமான துறையில பயன்படுத்தப்படுற ரெடிமிக்ஸ் கான்கிரீட் மற்றும் சிமெண்ட் இது போன்ற சில பொருட்கள் புதிய 18% GST பட்டியலில் இடம்பெற வாய்ப்பு இருக்காம். மேலும் தற்போது பயணிகள் வாகனங்களுக்கு 28% GST மற்றும் 22% இழப்பீடு வரி விதிக்கப்படுது. இது இயந்திர திறன், நீளம் மற்றும் உடல் வகையை பொறுத்து நீட்டிக்கப்படுது. மின்சார கார்களுக்கு இழப்பீடு செஸ் இல்லாம 5% வரி விதிக்கப்படுது. இருசக்கர வாகனங்களுக்கு இந்த விகிதம் 28%. 350 cc வரை என்ஜின் திறன் கொண்ட மாடல்களுக்கு இழப்பீட்டு செஸ் இல்ல. அதே நேரத்துல அந்த வரம்பை விட அதிகமானவை 3% செஸ் செலுத்துறாங்க. இப்படி திருத்தப்பட்ட GST அமைப்பால கார்கள் மற்றும் பைக்குகள் 28% 18% குறையும் என்றும் இதனால அவற்றினோட விலை குறைஞ்சது 10% மலிவாக மாறும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இன்னும் எந்தெந்த பொருட்கள் எந்தெந்த GST வரிகளை எதிர்கொள்ள போகுது அப்படின்ற இதர விவரங்கள் மர்மமாகவே இருக்கு. GST சீர்திருத்தம் அதன் விளைவாக ஏற்படுற செலவினங்கள் பொருளாதார வளர்ச்சியை மேலும் அதிகரிக்கும்னு அரசாங்கம் நம்புறாங்க. இப்படி GSTல மாற்றம் வந்தா உண்மையிலேயே பிரதமர் சொன்னது போல இந்திய மக்களுக்கு இது தீபாவளி பரிசாக தான் இருக்கும்னு பலரும் கருத்து தெரிவிச்சிட்டு வராங்க.